நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நாம் விரும்பக்கூடிய நபர்கள் நம்மை விரும்புவது போல நடித்து தங்களுடைய தேவைகள் தீர்ந்த பிறகு நம்மை ஏமாற்றிவிட்டு எனக்கு நீங்கள் வேண்டாம் என்று விட்டு செல்வது இப்போது பல இடங்களில் தொடர்கதையாக இருக்கின்றது. நாம் விரும்பக்கூடிய நபர்கள் நம்மை பயன்படுத்துவது என்பது உடல் ரீதியாகவோ பண ரீதியாகவோ அல்லது வீடு மனைகள் இவற்றை தங்களது பெயரில் வாங்கி கொள்ள நம்மை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், தங்களுடைய தேவைகளை தீர்த்து கொள்ள மட்டுமே நம் மனதுக்கு பிடித்த நபர்கள் அவர்களுக்கும் நம்மை பிடிக்கும் என்பதைப் போல ஏமாற்றி தங்களுடைய ஆசைகளை தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு நம்மை குப்பை போல் தூக்கி எறிந்து விடுவார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய நபர்கள் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை பாதிப்படையச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் மனதுக்கு பிடித்த நபர் உங்களிடமிருந்து தன்னுடைய தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக தனக்கும் உங்களை பிடிக்கும் என்பதைப் போல் நடித்து தான் உங்களை ஏமாற்றுகிறோம் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டே வெளிவேஷம் போட்டு உங்களை பல வழிகளில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் உடல், உழைப்பால் வந்த பொருள், பணம், உங்களுக்கு சம்பந்தப்பட்ட நிலம், வீடு இவற்றை உங்களிடம் பழகிக்கொண்டே அபகரித்துவிட்டு தனக்கு என தனிப்பட்ட நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற கெட்ட நோக்கத்தில் உங்களை உதறி தள்ளிவிட்டு உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தக்கூடிய பலவிதமான வார்த்தைகளை உங்களுக்கு எதிராக பிரயோகம் செய்து தான் செய்வதுதான் சரி, என்னை உங்களால் எதுவும் செய்ய முடியாது, உன்னால் என்ன முடியுமோ அதை செய்து பார்த்துக்கொள் என்று சவால் விடக்கூடிய நபர்களை நீங்கள் பாதிப்படையச் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த நபரினுடைய ஃபோட்டோ, அவர் சம்பந்தப்பட்ட மற்ற பொருள்கள் ஏதாவது இருந்தால் அதை வைத்தே அந்த நபர்களை நீங்கள் பாதிப்படையச் செய்ய முடியும். இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் பாதிக்கப்பட்ட நபராக இருக்கும் பட்சத்தில் எந்த நபர் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து உங்கள் வாழ்வில் கடைசி வரை இருப்பதாக சொல்லிவிட்டு இடையில் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொண்டு உங்களை குப்பை போல் தூக்கி எறிந்து விட்டாரோ அந்த நபர் பாதிப்படைய வேண்டுமென்றால் மயானத்தில் இருக்கக்கூடிய உடைந்திருக்கும் பானை ஓடுகளை தொடர்ந்து மூன்று அமாவாசை தினத்திற்கு ஒவ்வொரு கைப்பிடி என்ற அளவில் நீங்கள் மயானத்திலிருந்து பொறுக்கி எடுத்து வந்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். அவ்வாறு பத்திரப்படுத்தி வைத்த அந்த ஓடுகளை ஒன்றாக குவித்து அதன் மேல் அந்த நபர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், போட்டோ அல்லது இவை இல்லாமல் இருந்தால் மட்டும் அந்த நபரினுடைய பெயர் எழுதிய ஒரு வெள்ளைத்தாள் வெள்ளைத்தாள் மேலே வைத்து அதன் மீது பதினோரு வேப்பங்குச்சி, பதினோரு வெள்ளருக்கன் குச்சி, பதினோரு ஊமத்தை குச்சி, இந்த மூன்று குச்சிகளையும் குவியலாக வைத்து தீ மூட்டி நன்றாக எரிக்க வேண்டும். நீங்கள் எரிக்கும் பொழுது எழக்கூடிய தீயானது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நபர் சம்பந்தப்பட்ட பெயராக இருக்கலாம், போட்டோவாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பொருளாக இருக்கலாம். அதை எரிக்கக்கூடியதாகவும் நீங்கள் எடுத்து வந்த அந்த மூன்று கைப்பிடி உடைந்து போன பானையின் ஓடுகளை சூடாக்கக்கூடியதாகவும் இருக்கும்படி பார்த்து எரிக்க வேண்டும். அவ்வாறு எரித்து முடித்து நன்றாக அணைந்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும், குறிப்பாக சாம்பல் போல் இருக்கக்கூடிய பொருட்களையும் அந்த உடைந்த பானை ஓடுகளையும் கைப்படாமல் எடுத்து கருப்பு நிற மண் கலயத்திற்குள் வைத்து அதில் ஒரு முழு எலுமிச்சை பழம், குங்குமம் இவற்றை உள்ளே வைத்து கருப்பு பானையின் வாய்ப்பகுதியை சிகப்பு நிற துணியால் கருப்பு நிற நூல் கொண்டு இறுக்கி கட்டி உங்கள் ஊரிலிருந்து வடக்கு பகுதியில் ஐந்தாவதாக எந்த ஊர் வருகிறதோ அந்த ஊரினுடைய மயானத்தின் வடமேற்கு பகுதியில் அந்த நபரினுடைய பெயரை சொல்லி இந்த பானையை உடைக்காமல் அல்லது உடைந்து விடாமல் வைத்துவிட்டு வந்துவிடுங்கள். இதை மட்டும் செய்தால் போதும். உங்களுடன் பழகி பலவிதமான நன்மைகளை பெற்றுக்கொண்டு உங்களை உதாசீனப்படுத்தி குப்பை போல் தூக்கி எறிந்து சென்ற நபர் யாராக இருந்தாலும், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர் அதற்குண்டான கெடுபலன்களை கண்டிப்பாக அடைந்து விடுவார். ஒரு சில இடங்களில் தவறு செய்த அந்த நபர் உங்களை தேடி வந்து, நான் இன்று படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் நானே காரணம், உனக்கு செய்த துரோகம்தான் என்னை இவ்வாறு செய்கிறது என்று பேசி உங்களை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள். அதை நீங்கள் நம்பிவிட வேண்டாம். ஒரு முறை அந்த நபருக்கு செய்த பிறகு மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் அவர் வந்தால் நீங்கள் அவர்களை சேர்க்காமல் இருந்தாலே போதும், அவர்களுக்கான முழு பாதிப்பும் அவர்களை சென்றடையும். எதிரிகளை ஏமாற்றியவரை பாதிக்க இந்த முறைகளை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.